சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுததுக்கு பிறகு முசல்லா விட்டு எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி ஓதி வந்த வார்த்தைகளை தான் பார்க்க போறோம். நம்ம நிறைய விஷயத்துக்கு என்ன பண்றோம், இதுக்கு என்ன திக்ர் ஓதணும், அதுக்கு என்ன துவா ஓதணும், இதை ஓதுனா நம்மளுடைய தேவை நிறைவேறுமா, இதை ஓதுனா நம்ம கஷ்டம் நீங்குமா அப்படின்னு நம்ம தேடிட்டு இருக்கோம்ல. ஆனா ஐந்து நேரம் தொழுகிறோம். ஐந்து நேரம் தொழுகையை முடித்த கையோடு, அதாவது வந்து தங்களுடைய துவாவை கேட்பதற்கு முன்னாடி கூட இதை ஓதிருக்காங்கன்னா, இதை ஒன்றை ஓதினாலே போதும், நம்ம எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் எதெல்லாம் தேடுறோமோ அதை விட இதெல்லாம் மிகைத்து விடும்னு சொல்லலாம். இந்த வார்த்தைகள் யாருக்கும் தெரியல. அப்படி ஒரு ஆறு விஷயம் இருக்கு. அந்த ஆறு விஷயத்த ஒவ்வொரு ஃபர்ல் தொழுகைக்கு பின்னாடி நம்ம ஓதுவது நமக்கு சுன்னத்தாக இருக்கு. அதுவே இம்மைக்கும் மறுமைக்கும் போதுமான நல்லதை தந்துரும். அந்த ஆறுக்கும் தனி ஆறு சிறப்புகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப யாருக்கெல்லாம் நேரம் இல்லையோ, ஃபர்ல் தொழுவேன் ஆனா எனக்கு துவா கேட்கற கூட நேரம் இல்லை, நான் எந்திரிச்சு போயிடுவேன், ஏதாவது வேலை வந்துரும், வீட்டுல கூப்பிடுவாங்க, அந்த மாதிரிலாம் இருந்தா நீங்க இதை கண்டிப்பா ஓதிட்டு எந்திரிச்சு போங்க. அப்ப இதுலயே எல்லாமே பரிபூர்ணமா அடங்கிரும் உங்களுக்கு தேவையானது. இல்ல நான் நல்லா துவா கேட்பேன் ஃபர்ல் முடிச்சு அப்படின்னா நீங்க எவ்வளவு நல்லா கேட்டாலும் சரி, நபி அவர்கள் தங்களுடைய துவாக்கு முன்னாடியே இதை ஓதியிருக்காங்கும் போது இதை ஓதிட்டு நீங்க கேளுங்க. நாம ஒரு மணி நேரம் துவா செய்வதை விட நபி அவர்கள் ஓதிய ஒரு வார்த்தை அப்படிங்கிறது அதையெல்லாம் மிஞ்சக்கூடியதாக இருக்கும். அதனால ஃபர்ல் தொழுகைக்கு பிறகு அடுத்த நேரத்து வக்கத்துல இருந்து இதை ஓதக்கூடிய பழக்கத்தை கொண்டு வாங்க. இப்ப அதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. எத்தனையோ பேர் இந்த விஷயம் தெரியாம இருக்காங்க. இது சுன்னத்தான விஷயம், சஹீஹான அறிவிப்பு. அவர்களும் பார்த்து பலன் பெறட்டும். அதற்கு உங்களுடைய லைக் ஒரு காரணமா இருக்கட்டும். நிறைய பேர் கமெண்ட் செஞ்சுட்டு இருக்கீங்க, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். யாரெல்லாம் துவா செய்ய சொல்லிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்காக அப்போதே அல்லாஹ்விடத்துல நான் துவா கேட்டுக்கொண்டுதான் இருக்கேன். அல்லாஹ் நிச்சயமாக பொறுத்து கொடுத்தாலும் சிறந்ததை கொடுப்போம், நீங்க கவலைப்படாதீங்க. இப்ப அந்த ஆறு விஷயத்தை பார்க்கலாம். அதுல முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த அறிவிப்பு முஸ்லீம் அப்படிங்கக்கூடிய நூல்ல தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாவது அறிவிப்பாக வந்திருக்கு. சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, கடமையாக்கப்பட்ட ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லி ஓதுவாங்கன்ட்டு. இப்ப நீங்க சொல்லுங்க, ஃபர்ல் தொழுததுக்கு பிறகு அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 அப்படின்னு மூணு தடவை சொல்றதுக்கு நமக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும்? எவ்வளவு வேலை இருந்தாலும் சரி, அதை நம்ம சொல்றது ரொம்ப ஈஸி. ஆனா நமக்கு தெரியுதா இப்படி நபி அவர்கள் சொன்னாங்கன்ட்டு அப்படிங்கிறத முக்கியம். தெரிஞ்சாதான் நம்ம ரெகுலரா சொல்லுவோம். அதுக்காக தான் நம்ம எடுத்து கொடுக்குறோம். நீங்க இனிமேல் சொல்லுவாங்க மூன்று தடவை. அப்ப தௌபா செஞ்சிருக்காங்க. கடமையாக்கப்பட்ட தொழுகை, கடமையாக்கப்பட்டதுன்னா ஃபர்ல் தொழுகைக்கு பின்னாடின்னு அர்த்தம். ஃபஜ்ர்ல இருந்து இஷா வரையும் இதை நீங்க கடைபிடித்துக் கொள்ளுங்க. எதுக்கு வந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லியிருக்காங்க? அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு தான் முதல்ல கேட்டிருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு நாளைக்கு நபி அவர்கள் நூறு முறையெல்லாம் வந்து பாவ மன்னிப்பு கேட்டிருக்காங்கன்னு வந்து அறிவிப்புகளை பார்க்கும்போது தெரிய வருது. அதுலயும் வந்து தொழுகைக்கு பின்னாடி மூன்று முறை கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். அடுத்து அதே சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, இரண்டாவதாக அஸ்தக்ஃபிருல்லாவை முடித்த கையோடு நபி அவர்கள் இந்த துவாவை ஓதுவாங்க. அந்த துவா தான் அல்லாஹும்ம அந்த சலாம் மின்க சலாம் தபாரக்த ஏதல் ஜலாலி வல்லிக்ராம். எவ்வளவு சின்ன துவா பாருங்க. இதெல்லாம் நீங்க நாலு தடவை ஓதுனீங்கன்னா போதும், உங்களுக்கு சீக்கிரமா மனப்பாடம் ஆயிரும். நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து என்ன பண்ண முடியும், மனப்பாடம் பண்றதுக்கும் தொழுது முடிச்சுன்னு வந்து நம்ம ஃபோன் எடுத்து கேலரியில பார்த்தோம்னாவே அந்த ஸ்கிரீன்ஷாட் இருக்கும். அதை வச்சு ஓதுறதுக்கு ஈஸியா இருக்கும். இதனுடைய அர்த்தம் என்னன்னா, யா அல்லாஹ் நீயே சாந்தி அளிப்பவன், உன்புறத்திலிருந்தே சாந்தி வருகிறது, இன்னும் நீயே கீர்த்தியும் சங்கியும் உடையவனாக இருக்கிறாய்ன்னு அர்த்தம். இதை ஓதுறதுனால நம்மளுடைய மனதுக்கு, உடலுக்கு, இன்னும் வாழ்க்கைக்கு, இந்த மூணுக்குமே தேவையான சாந்தி அல்லாஹ் இடத்துல இருந்து கிடைக்குது. மனசுக்கு சாந்தி அடைத்தா என்ன கிடைக்கும்? எனக்கு நிம்மதியே இல்லைன்னு சொல்றவங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். நிம்மதியா மனசு அமைதியா இருக்கும். பாதி நோவு மன நிம்மதி இல்லாதவங்களுக்கு தான் வருது. இன்னைக்கு எந்த நோவுக்கு போனாலும் உங்களுக்கு டென்ஷன் இருக்கா, ஸ்ட்ரெஸ் இருக்கா, கவலை இருக்கான்னு தான் கேட்கறாங்க. மற்ற எதுவுமே கூட கேட்கறது இல்ல. அந்த அளவுக்கு வந்து மன நிம்மதி இல்லாம வாழ்றாங்க. அந்த மனசுக்கு அல்லாஹுடைய சாந்தி கிடைக்கும். அதே மாதிரி உடலுக்கு, உடல்னா என்ன அர்த்தம்? நமக்கு உடல்ல வரக்கூடிய நோய் எல்லாமே வந்து நமக்கு உடம்புக்கு வந்து பிரச்சனை கொடுக்குது. அதே நிம்மதி கிடைக்குதுன்னா உடல்ல பிரச்சனை இல்லாம இருக்கும், வலி இல்லாம இருக்கும். சிலர்லாம் வந்து பார்த்தா மிடில் கிளாஸ் லைஃப் தான் வாங்குவாங்க. ஆனா அவங்க ஆஸ்பத்திரிக்கே போக மாட்டாங்க, அட்மிட் ஆக மாட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ண மாட்டாங்க. அவங்களாம் பார்க்கும்போது ஹெல்த்தியா வாழ்வாங்க. நிறைய பேர் வசதியா இருப்பாங்க. ஆனா எப்ப பார்த்தாலும் நோவு, அட்மிட்டு, மாத்திரை மருந்துல இருப்பாங்க. அப்ப உடல் ரீதியாக நமக்கு நிம்மதி கிடைக்கிறது, அமைதி கிடைக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதே மாதிரி அதே போல வாழ்க்கைக்கு தேவையானது, வாழ்க்கைன்னு எடுத்துட்டா எல்லாமே தான் வாழ்க்கை. காலையில் எந்திரிச்சதுல இருந்து இரவு வரை நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும், நம்ம கூட இருக்கக்கூடிய ஆட்கள், நம்மளுடைய உறவு, அண்டை வீட்டினர், நம்மளுடைய தொழில்னு சொல்லி எல்லாத்துலயுமே ஒரு நிம்மதியை கொடுக்கும், ஒரு சாந்தியை கொடுக்கும். யாரும் பொறாமை, போட்டி, பிரச்சனை, ஏதாவது ஒருத்தவங்க ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுக்கறது அப்படிலாம் இல்லாம நமக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் கிடைக்கும். அப்ப உடம்புக்கு, மனசுக்கு, வாழ்க்கைக்கு தேவையான சாந்தியை நம்ம பெற்றுக்கொள்ளணும். எவ்வளவு அற்புதமான விஷயங்கள் எல்லாம் ஒத்த வரியில சுருக்கி நமக்கு துவாவா கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம துவால கூட மணிக்கணக்கா உட்காந்து யோசிச்சு கேட்க தெரியாது. அப்ப இதை யோதிக்கோங்க. இப்ப இரண்டு சொல்லியாச்சு. அடுத்தது மூன்றாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த அறிவிப்பு அன்னசியில இருநூத்தி இருபதாவது அறிவிப்பாக வருது. யார் ஆயத்துல் குர்சியை ஃபர்ல் தொழுகைக்கு பின்னாடி ஓதி வராங்களோ அவர்களுக்கும் சொர்க்கத்துக்கும் எது தடையாக இருக்கும்னா மரணம் ஒன்றுதான் தடையாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அப்படின்னு என்ன இருக்குன்னா, உங்களுக்கும் சொர்க்கத்துக்கும் மரணம் தடைனா மரணிச்ச உடனே நீங்க சொர்க்கத்துக்கு போயிருவீங்க. தடை நீக்கப்பட்டால் நம்ம அந்த காரியத்தில் வெற்றி அடைவோம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி மரணம் அடைந்தால் நீங்க சொர்க்கத்துக்கு போயிருவீங்கன்னா இந்த உலகத்துல நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? நம்மளுடைய வாழ்க்கையே வந்து இங்க சம்பாதிச்சு இங்க குழந்தைகளுக்கெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு போறதெல்லாம் கிடையாது. எவ்வளவு கஷ்டம் நம்ம அனுபவிக்கிறோம், எல்லாருமே தான் கஷ்டம் அனுபவிக்கிறோம். ஆனா அல்லாஹ் இந்த கஷ்டத்தை கொடுத்திருக்கிறது தன்னை வணங்குறாங்களான்னு பார்த்துட்டு அப்படி வணங்கக்கூடியவர்கள், கட்டளையை பின்பற்றக்கூடியவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான் அல்லாஹ். அதுதான் நம்மளுடைய நோக்கம். அப்படி இல்லாட்டினா நரகம் கிடைத்தால் நவுதுபில்லா, அது நம்ம வாழ்ந்ததுக்கே பிரயோஜனம் இல்லை. இந்த உலகத்துக்கு வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு அப்புறம் போய் நம்ம நரகத்திலே கஷ்டப்பட்டோம்னா அதெல்லாம் வந்து சொல்றதுக்கே இல்லை. அதுவும் நிரந்தரமாக இருக்கும் நரகத்துக்குள்ள போறதெல்லாம். இதே சொர்க்கம் நமக்கு ஆரம்பத்திலே கிடைச்சிட்டா நமக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில கடைசி வரையும் நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் அங்க வந்து முடிவே இருக்காது. வாழ்நாள்னு நம்ம இங்கதான் சொல்லுவோம், அங்க வந்து முடிவில்லாத வாழ்வு இருக்கும். அப்ப நம்ம சொர்க்கத்திலே இருந்து கொண்டு போகலாம்.
அதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயத்துல் குர்சி ஒன்று போதுமாமா. நமக்கு எவ்வளவோ நன்மை செய்யணும், எந்த நன்மையும் நம்ம செய்யறதே இல்லை அதிகமாக. கடைசிக்கு ஃபர்ல் தொழுகைக்கு முன்னாடி ஆயத்துல் குர்சி ஓதுனாவே மரணித்த உடனே இவர்கள் சொர்க்கவாசினா நம்மளுடைய இந்த உலகத்துடைய வாழ்க்கையின் நோக்கத்தை நம்ம வெற்றி பெற்று விடுகிறோம். இந்த உலகத்துக்காக நீங்க எது செஞ்சாலும் சரி, மறுமைக்காக நீங்க ஃபர்ல் தொழுகைக்கு பின்னாடி ஆயத்துல் குர்சியை ஓதிக்கோங்க. எல்லாருக்கும் தெரியும், அதனால நான் ஓதி காட்டல. அடுத்து நான்காவது என்ன தெரியுங்களா? அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்றான், நீங்க நன்றியுள்ள அடியானாக இருக்கும் காலம் எல்லாம் நான் ஏன் உங்களை வேதனை செய்ய போறேன், நீங்க நன்றி இல்லாம இருக்கிறதுனால தான் நான் உங்களை வேதனை செய்யறேன், உங்களுக்கு தண்டனை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அது இல்லாம இந்த உலகத்துல நம்மள்ட்ட ஒரு விஷயம் தேவைன்னா மனிதர்கள் வராங்க, ஆனா முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்கிட்ட இருந்துதான் அது வாங்கணும் அப்படிங்கக்கூடிய நினைப்பே இல்லாம அவங்க வந்து தங்களாலே நடந்துச்சுங்கிற மாதிரி நடந்து கொள்றாங்க. ஏன்னா அவர்கள் நன்றி உள்ளவர்களாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அதே போல இந்த உலகத்துல குறைந்த நபர்கள் தான் நன்றி செலுத்துறாங்க, மிச்சவங்க எல்லாமே நன்றி கெட்டவர்களாக தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நன்றியை பத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல பல இடத்துல பல விதமாக சொல்லியிருக்கான். இன்னும் அல்லாஹ் சொல்றான், யார் எங்கிட்ட நன்றியுள்ள அடியாராக இருக்கிறாங்களோ அவர்களுக்கு இம்மையிலையும் சிறந்ததை தருவேன், மறுமையிலையும் சிறந்ததை தருவேன், அவங்க கேட்கறதெல்லாம் நான் நடத்தி கொடுப்பேன்னு அல்லாஹ் சொல்றான். தன்னுடைய நெருக்கத்தை தருவேன்னு சொல்றான், உயர்ந்த சொர்க்கத்தை தருவேன்னு சொல்றான். சுப்ஹானல்லாஹ், எனக்கு இது வேணும் அது வேணும், இது கிடைக்கல அது கிடைக்கல நம்ம வருத்தப்படுறோம். அல்லாஹ் சொல்றான் நன்றியுள்ள அடியாருக்கு கேட்பதெல்லாம் தரேன்னு சொல்லியிருக்கான், இம்மையிலும் மறுமையிலும். அப்ப அந்த நன்றியை வந்து உணர்த்தக்கூடிய இந்த துவாவை ஓதிருக்காங்க. அந்த துவா தான் அல்லாஹும்ம இன்னி அலா திக்ரிக்க வ சுக்ரிக்க வ உஸ்னி இபாதத்திக். அப்படின்னு என்னன்னா, யா அல்லாஹ் உன்னை திக்ரு செய்வதற்கும், திக்ரு செய்வதுனா அல்லாஹுவை நினைப்பதுன்னு அர்த்தம், உன்னை நினைத்து வாழ்வதற்கும் உனக்கு சுக்குர் செய்வதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் உனக்கு அழகிய முறையில் இபாதத் செய்வதற்கும் அருள் புரிவாயாக அர்த்தம். அப்ப நம்ம அல்லாஹுவை திக்ரு செய்யணும்னாலும் அல்லாஹுடைய நாட்டம் இருக்கணும், அல்லாஹுக்கு சுக்குர் செய்யணும்னாலும், சுக்குர்னா நன்றி செலுத்தினாலும் நமக்கு அல்லாஹுடைய நாட்டம் இருக்கணும். அதே போல வந்து அல்லாஹுவை வந்து வணங்கணும்னாலும் நமக்கு அல்லாஹுடைய நாட்டம் இருக்கணும்னு சொல்லி அதுலயும் வந்து அழகிய அமல்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நம்ம அமல் செஞ்சுட்டு தான் இருக்கோம், இபாதத் செய்யறோம், ஆனா அந்த இபாதத் வந்து அழகிய முறையில செய்யறோமானா செய்யறதுல. இதுல வந்து பாத்தீங்கன்னா உஸ்னி இபாதத்தை, அழகிய முறையில் இபாதத் செய்வதற்கு, அதாவது நீ ஏற்றுக்கொள்ளும்படியான இபாதத்தை செய்வதற்கு எனக்கு அருள் புரின்னு அர்த்தம். அடுத்து ஐந்தாவது பாத்தீங்கன்னா, இந்த அறிவிப்பு வந்து பல இடத்துல வருது, இது எல்லாருக்கும் தெரிந்த அறிவிப்பு அப்படிங்கிறனால முஸ்லீம்ல வருது, இன்னும் புகாரில வருது, நிறைய இடத்துல வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்ல் தொழுகைக்கு பின்னாடி முப்பத்தி மூணு தடவை சுபஹானல்லாஹ், முப்பத்தி மூணு தடவை அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி மூணு தடவை அல்லாஹ் அக்பர், ஒரு தடவை வந்து லா இலாஹா இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய கலிமாவை ஓதுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குது. இது மட்டும் கிடையாது, இதற்கு ஏராளமான சிறப்பு. அதுல ஒரு சிறப்பு மட்டும் நான் சொல்றேன் பாருங்க. யார் இந்த திக்ரை பத்து முறை சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பரை ஒரே தடவையில பத்து முறை ஓதிட்டு துவா செய்யறாங்களோ அவங்க துவா மறுக்கப்படாதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ், நினைச்சு பாருங்க. நம்ம இங்க வந்து முதல்ல வந்து நபி அவர்கள் முப்பத்தி மூணு தடவை ஓதுனாங்கன்னு சொல்றோம். ஆனா பத்து தடவை ஓதுனாவே துவா ஏற்றுக்கொள்ளப்படும் மறுக்காமல் அப்படின்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சஹீஹான அறிவிப்புல சொல்லியிருக்காங்க.
துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக என்னென்னமோ ஓதுறோம், இதை ஓத மாட்டேங்கிறோம். எவ்வளவு ஈஸியா இருக்கு. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர்ங்கிறது பத்து தடவை ஓதுறதுக்கு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. ஏன்னா அவ்வளோ சின்ன திக்ர்கள் இதெல்லாம். அப்ப இதை ஓதிட்டு தான் நம்ம துவா செய்யணும். நீங்க முப்பத்தி மூணு முறையும் ஓதலாம், பத்து முறையும் ஓதலாம். ஒவ்வொரு அறிவிப்புல ஒரு மாதிரி இருக்கு. கிட்டத்தட்ட ஏழு அறிவிப்புகள் வந்திருக்கு, சஹீஹான அறிவிப்புகள். அதுல வந்து அதிகபட்சம் பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு முறை தான். அதை நீங்க வந்து ஓதிக்கொள்ளுங்க. இதுல வந்து நபி அவர்கள் வந்து சொன்ன சிறப்பு என்ன தெரியுங்களா? இன்னொரு சிறப்பு, கடல் நுரைய அளவுக்கு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படும். நீங்க லொஹருக்கு ஓதுனா ஃபஜ்ர்ல இருந்து லொஹர் வரையும் நீங்க செஞ்ச எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும். அசருக்கு ஓதுனா லொஹர்ல இருந்து அசர். இப்படி வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாவங்களை மன்னிக்கப்படக்கூடியதாக இருக்குது. அதிலும் கணக்கே இல்லாத பாவங்களை கூட மன்னிக்கக்கூடியதாக இருக்கு. சுபஹானல்லாஹ். இதை ஓதிக்கோங்க. இப்ப இறுதியாக வந்து பாத்தீங்கன்னா ஆறாவது பார்க்க போறோம். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல அறிவிப்புல சொன்ன குல் ஹுவல்லாஹு அஹது குல் அஊது பிரபின் நாஸ் குல் அஊது பிரபில் ஃபலக் அப்படின்னு சொல்லக்கூடிய பாதுகாப்பிற்கான இந்த மூணு சூறாவையும் ஒவ்வொரு கடமையாக்கப்பட்ட தொழுகைக்கு பின்னாடியும் நபி அவர்கள் மூன்று முறை ஓதியிருக்காங்க. இன்னும் நபி அவர்கள் சொல்றாங்களாமா, இதை வந்து ஓதுறவங்களுக்கு இதை விட சிறந்தது ஒன்று தேவையில்லை, இதுவே அவர்களுக்கு எல்லாத்தையுமே தந்துரும் அப்படின்னு இருக்காங்க. ஒரே வார்த்தை தான், எல்லாமே தந்துரும். எல்லாமே என்னது? நமக்கு தேவையான பாதுகாப்பு தந்துரும், நமக்கு தேவையான நல்லதை தந்துரும், நமக்கு தடுக்க வேண்டிய எல்லா கெட்டதையும் தடுத்துரும். இப்ப இதை விட என்ன சிறந்தது? மூணு சூறாவையும் மூணு தடவை ஓதுறதே போதும்னு வந்து நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. பல அறிவிப்புகள் வந்திருக்கு, உங்களுக்கு இதெல்லாம் தெரியும். இந்த ஆறுமே பாத்தீங்கன்னா சஹீஹா இருக்கு. நம்ம என்ன சொன்னோம்? ஆறு. முதல்ல அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அல்லாஹும்ம அந்த சலாம்னு சொல்லி சாந்திக்கான ஒரு துவா சொன்னோம். அடுத்தது அல்லாஹுவை வந்து நன்றி செலுத்துவதற்காக இன்னி அலா திக்ரிக்கன்னு சொல்லிட்டு ஒரு துவா சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் ஆயத்துல் குர்சியை சொன்னோம். அதுக்கப்புறம் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர்னு சொல்லக்கூடிய திக்ரை சொன்னோம். கடைசியா ஆறாவதாக மூணு குல் சூராசை சொன்னோம். அவ்வளவுதான். இதுல வந்து பாத்தீங்கன்னா அது அதிகபட்சம் உங்களுக்கு அந்த ரெண்டு சின்ன துவா இருக்கு பாருங்க, அதுதான் தெரியாம இருக்கும். ஒரு வரி தான், அதை ஈஸியா மனப்பாடம் பண்ணிடலாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. மிச்சதெல்லாம் தெரிஞ்சதுதான். இதை நீங்க என்ன பண்ணணும்னா பரல் தொழுத கையோட மோதி விட்டு உங்க துவாவை கேட்டுட்டு இருந்தீங்க. இல்ல எனக்கு துவா கேட்கறதுக்கு நேரம் இல்லைன்னா கூட இதை மட்டும் ஓதிட்டாவது எந்திரிச்சு போங்க. உங்களுக்கு இதுலயே எல்லாமே அடங்கிவிடும். நான் சொன்ன சிறப்பெல்லாம் கேட்டாவே உங்களுக்கு தெரியும், நம்ம எத்தனையோ தேடி ஓதிட்டு இருக்கோம், இதுலயே எல்லாம் இருக்கு பாரு அப்படிங்கிற அளவுக்கு தான் நமக்கு இருக்கு. இம்மைக்கான நல்லதையும் மறுமைக்கான நல்லதும் அப்படியே அடங்கி இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இதெல்லாம். அதனாலதான் இதை நம்ம தொகுத்து கொடுத்துருக்கோம். இதை நீங்க பழக்கப்படுத்திக்கோங்க. நம்ம தினமும் சஹீஹான அறிவிப்பு போடுறோம். உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுங்க. நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு லைக், ஒரு கமெண்ட் கூட இந்த நல்ல விஷயத்தை கொண்டு போய் மற்றவங்கள்ட்ட சேர்த்தோம். எனக்கு இன்னும் ஆர்வமாக இருக்கும் அந்த நன்மையான விஷயத்தை நம்ம சொல்லணும் அப்படிங்கக்கூடியது. நிறைய பேர் வந்து விதத்தான விஷயங்களை தான் போட்டுட்டு இருக்காங்க. நான் பார்த்த வரையும் அதிகமான விதத்தான விஷயங்கள் நெட்ல பரவிட்டு இருக்குது. எங்க பார்த்தாலும் பத்துல ரெண்டு பேர் சஹீஹானது போட்டா கூட எட்டு பேர் விதத்தா போட்டுருக்காங்க. ஆனா என்ன வருத்தமான விஷயம்னா மக்களுக்கு அது தெரியாது. அவங்க பத்தியும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் தெரியாம இருக்கு. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் சஹீஹானதை போடுறேன். அதை நீங்க வந்து தொடர்ந்து பார்த்துவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.